வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுறேன். Neelavanapayanam சேனல் வழியா உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்னைக்கு என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, கூடையில கரும்பு, வாழைப்பழம் எல்லாம் வச்சிருக்கிறோம். எல்லாம் வச்சுட்டு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆத்து ஓரத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். அதனால பொங்கல்ல நம்ம வெள்ள பிள்ளையாரெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம்ல, அந்த பிள்ளையாரெல்லாம் இன்னைக்கு ஆத்துல இறக்க போறோம். இந்த கூடையோட வந்து பிள்ளையாரு எல்லாமே இருக்கிறாங்க. நமக்கு ஆத்துல விட்டுட்டு பிள்ளையார நம்ம கரும்பு வாழைப்பழம்லாம் சாப்பிட்டு விளையாண்டுட்டு வரலாம். வாங்க, இன்னைக்கு தான் பொங்கலோட கடைசி நாள், வாங்க பார்க்கலாம். யக்ஷா, இப்ப போய் நம்ம பிள்ளையார ஆத்துல விட போறோம்.
ஆமா,
சுத்தியும் பாரு எவ்வளவு தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இருக்கு பாரு. இது ஒரு அணை தேக்கங்க, சின்ன அணைக்கட்டு, நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலயே இருக்குது. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பையன்குட்டி வரல தண்ணி நிக்குது.
இப்ப என்ன பண்ணறோம், நம்ம இந்த கொண்டு வந்திருக்கிற பிள்ளையார ஆத்துல விட போறோம். பிள்ளையாருக்கு பாட்டு பாடலாமா? ஏ யக்ஷா, பிள்ளையாருக்கு பாட்டு பாடலாமா?
பாடலாம்.
என்ன மாதிரி பாட்டு பாடலாம்? கொண்டு வாங்க பிள்ளையார.
வத்தாமல் வதங்காமல் வையாத்து தண்ணியிலே போறையே பிள்ளையாரே.
இங்க பாருங்க, நம்ம பைக்குள்ள பிள்ளையார் இருக்கிறாரு. பிள்ளையாருக்கு போட்ட படப்பு எல்லாமே இருக்குது. நம்ம மாசம் ஃபுல்லா போட்டு வச்சிருந்த எல்லா பிள்ளையாரும் ஆத்துக்கு வர்றாங்க. இது பாருங்க, பூசணி பூவோட ஃப்ரெஷ்ஷான பிள்ளையார் ஆத்துக்கு வந்திருக்காரு. இந்த மாசம் ஃபுல்லா சேர்த்தி வச்ச பிள்ளையார் எல்லாம் காஞ்சி இதா இருக்குது. இப்ப வந்து எல்லா பிள்ளையாரும் தண்ணிக்குள்ள போக போறாங்க. போடலாமா எக்ஸ்ட்ரா தண்ணிக்குள்ளார?
போடலாம்.
சரி வாங்க போடலாம்.
நான் போடுறேன், வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, தண்ணி கரெக்டா போடுங்க, தள்ளி போடுங்க. இரு இப்படி போடுங்க.
கையிலள்ளி கையிலள்ளி கையிலள்ளி
நானே போடுறேன், வாங்க.
இரு இப்படி இப்படி தள்ளி.
கையிலள்ளி போடு, கையிலள்ளி போடு பாப்பா.
போறே போறே ஏ பிள்ளையாரே. பாத்துங்க, எல்லா பிள்ளையாரும் ஆத்துல இறங்கிட்டாங்க. சூப்பர். இப்ப பாருங்க, நம்ம எல்லாம் கரும்பு சாப்பிட்டாச்சு, பிள்ளையாரையும் ஆத்துல விட்டாச்சு. இப்ப 5 கல் வந்து ஆத்துல கல்லும் பொறுக்கியாச்சு. வெங்கச்சாங்கல்ல இப்போ ஒரு கேம் விளையாண்டுட்டு போவோம்.
இதெல்லாம்
இப்ப நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து விளையாடுறேன். இப்படி ஃபர்ஸ்ட் போடும்போது விசிறி விட்டு போடணும். எடுத்துக்கிட்டோமா? ரெண்டாவது எடுத்துக்கிட்டோமா? போயிடுச்சு. நீ விளையாடு. எக்ஸ்ட்ராட்ட கொடுங்க.
இந்த தடவை நான் வின் பண்ணுவேன். இங்கே போடுறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் சொதப்பிருச்சுங்க. இப்ப ரெண்டாவது டைம் ஒரு கல்ல ஆத்துல விட்டுட்டோம். அடுத்த கல் எடுத்து விளையாடுறோம். போடுங்க.
திரும்ப ஒரு சான்ஸ்.
மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கோம் சின்ன பிள்ளைனால. சரி, மூணாவது சான்ஸ் கொடுப்போங்க. ஃபர்ஸ்ட் கத்துக்கும் போது அப்படிதான் இருக்கும்.
இருங்க.
அது போடும்போது சரியில்லை. இப்ப கரெக்டா போட்டிருக்கீங்க. எடுத்து ஆடுங்க. வர்றதுக்குள்ள எடுத்துடணும். வர்றதுக்குள்ள சரி, இன்னும் ட்ரை பண்ணுங்க. வர்றதுக்குள்ள எடுத்துடணும்.
ஆகுது.
கரெக்டா மேல விட்டுருங்க, கொஞ்சம் தூரமா விடுங்க, அப்பதான் வரக்குள்ள எடுக்க முடியும்.
போயிடுச்சு.
சரி, அம்மாச்சிட்ட கொடுங்க.
இல்ல இல்ல இல்ல, லாஸ்ட்.
இந்த ரவுண்டை யாரு ஃபுல் பண்றாங்களோ அப்பதான் நம்ம இங்க இருந்து போக முடியும் சீக்கிரம். ஏங்க, இந்த கேம் வெரி டேஞ்சரஸ் கேமா இருக்குது. நாங்க இதோட கேமை ஓவர் பண்றோம். நீங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. Okay, bye bye.